அது நோயின்னு சொல்லலாம், அவன் கஷ்டப்படுவான்னு சொல்லலாம், மரணமே பாவிக்கக்கூடிய தருணம் உங்க அண்ணன் தம்பிக்கு உண்டு. சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2024 October மாதத்துக்கு உண்டான 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் பலவீனங்கள். ராசிநாதன்ல ராசியில நம்பர் 1 ராசி மேச ராசி. பொதுவாக இந்த மேச ராசின்னு சொல்றது செவ்வாய்க்கு அதிபதியான ஒரு ராசி, இரத்த சூடு உடைய ராசி, கோபத்துக்கு முன் உதாரணமா இருக்கக்கூடிய ஒரு ராசி, கொடி பிடிக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஒரு அடிப்படை தொண்டனா அரசியல்ல பிரவேசிச்சுட்டு பெரிய லெவலுக்கு வரணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் இருக்கும். கலைத்துறையில பிரகாசமா ஆகணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் இந்த ராசிக்கு இருக்கும். சுக்கிரனுடைய அதிபதியா இருக்கக்கூடிய தன்மையும் இந்த ஜாதகத்துக்கு ஒரு பக்கம் உண்டு. ஏன்னா மேச ராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை சொல்லக்கூடிய 3 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான், பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அப்ப இந்த மேசராசின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு அதிபதியான ராசியில சூரிய பகவான் அரசியல்ல பெரிய ஆளக்கூடிய வாய்ப்பு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 2026 இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கு. அடிமட்ட தளவத்திலேயோ இல்ல உயர்ந்த இடத்திலேயோ ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. சினிமால பிரவேசம் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய கலைத்துறையில இருக்கக்கூடிய தன்மைகள்ல அவங்களுக்கும் ஒரு யோகம் இருக்கு. ஆன்மீக ஈடுபாடுல, ஆன்மீக தன்மையில தெய்வத்துடைய அனுகிரகம், ஒரு சித்தர், ஒரு மகான், ஒரு ரிஷிகள் இந்த ஜாதகருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த மேசராசியோடைய அமைப்பு பொதுவா இந்த 2024 அக்டோபர் மாசத்துல ரிஷப ராசியில தான் குரு பகவான் இருக்காரு, மிதுன ராசியில செவ்வாய் பகவான் இருக்காரு, சிம்ம ராசியில புதன் பகவான் இருக்காரு, கன்னி ராசியில புதன் பகவானும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் பலமா இருக்காங்க. கும்ப ராசியில சனி பகவான் உச்சத்துல இருக்காரு, மீன ராசியில ராகு பகவான் நிலையா இருக்கக்கூடிய தன்மை உண்டு. அப்ப இந்த 12 ராசியிலையும் அப்ப இந்த மேச ராசிக்கு இரண்டாவது வீடு குருவுடைய வீடு, சுக்கிரன் வீடு. பெரிய வீடு கட்டக்கூடிய நேரம் உண்டு. காலியான நிழல் இருந்துச்சுன்னா அந்த நிலத்துல இடிச்சிட்டு நிலத்தை கிளீன் பண்ணிட்டு வீடு கட்டக்கூடிய ஒரு நேரம் உண்டு. அரசியல்ல பிரவேசமாகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. பொதுவா இந்த மேச ராசி.
மேச ராசிக்கு 12வது வீட்டுல ராகு பகவான் பலமா இருக்கிறனால முன்னோர் சொத்து கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. இல்ல செய்தொழில லாபம் கிடைச்சி உச்ச நிலையில அடையக்கூடிய காசு, பணம், காரு, வீடு, பங்களா வாங்கக்கூடிய நேரம் இந்த மேச ராசிக்காரருக்கு கொஞ்சம் நிறையவே இருக்கு. இந்த மேச ராசியில 3 நட்சத்திர பாதம் இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேது பகவான் ஒரு 3 வயசுலேயே இந்த மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கான ஜாதகருக்கு கண்டம் வந்துட்டு போயிருக்கும். மீதி இருக்கிற 20 நாள், அப்ப 23 வருஷத்துக்கு சின்ன வயசுலேயே சுக்கிரன் உங்களுக்கு வந்துட்டு போயிடுச்சு. சுகபோகமான ஒரு வாழ்க்கை, நல்ல துணிமணி, நல்ல ட்ரெஸ்ஸு, வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை சின்ன வயசுலேயே வந்துருச்சு. 23 வயசு முடிஞ்சு 29 வயசுக்குள்ள அரசு சம்பந்தப்பட்ட வேலை இந்த மேச ராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் நிறையாவே உண்டு. காவல்துறையா இருக்கலாம், மீதி அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு 30 வயசுக்குள்ளேயே கிடைச்சிரும். 30ல இருந்து 40 வயசுக்குள்ள பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த 40 வயசுக்கு மேல 47 வருஷம் வீடு, நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள்லாம் கிடைக்கும். ஆனா அண்ணனோ தம்பியோ அங்காளியோ பங்காளிக்கோ ஒரு கண்டம் இருக்கு. அது நோயின்னு சொல்லலாம், அவன் கஷ்டப்படுவான்னு சொல்லலாம், மரணமே பாவிக்கக்கூடிய தருணம் உங்க அண்ணன் தம்பிக்கு உண்டு. ஒரு 40 வயசு உங்களுக்கு நடக்கும் போது. அதுக்கப்புறம் 20 வருஷம் ராகு மகாதசை, யோகமே இன்பமே கொடுக்கக்கூடிய அந்த ராகு தசை, லைஃபை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனா இந்த மேச ராசி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஜாதகம் உல்டாவா போனுச்சுன்னா 40 வயசுக்கு மேல அரசுக்கு நீங்க பீடை. ஏன்னா கொலை, களவு, தேவையில்லாத இல்லீகல் பிரச்சனை, ஜாதகம் உல்டாவாயி நிறைய சம்பாதிக்கணும்னு கேட்கிற வெறியில என்ன பண்றதுன்னு தெரியாம கோபத்துக்கு அடிப்படையா இருந்து உங்க குணத்தையே இழந்துருவீங்க. அரசுக்கு நீங்க பீடை ஏற்படுத்தி கொடுப்பீங்க 40 வயசு வரைக்கும். அதுக்கு மேலதான் திருந்தி வாழக்கூடிய ஒரு தன்மை ஒரு 16 வயசு 55 வயசு வரைக்கும் உண்டு. இதே மேச ராசியில கிருத்திகை நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு, அஸ்வினி பரணி நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு. தரணி ஆளுவீங்க. முருகனுடைய அனுகிரகத்துல தவமா தவம் இருந்து வரமா வரம் இருந்து பிறந்தவங்க நீங்க. உங்களுக்கு வந்து அரசியல் வாழ்க்கை கொஞ்சம் உச்சத்துல இருக்கும், கலைத்துறை வாழ்க்கையும் கொஞ்சம் நல்லபடியாகவும் இருக்கும். ஏன்னா 15 வயசோடைய சுக்கிரன் ஆதிபத்தியம் முடிஞ்சு சூரியனுடைய ஆதிபத்தியம் 23 வயசு வரைக்கும்.
23 வயசுக்கு மேல சந்திரனுடைய ஆதிபத்தியம், நல்ல மனநிலை, தெளிவான மனநிலை, ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சு, பல புக்குங்களை படிக்கலாம், பலவிதமான புக்குங்களை படித்து ஞானத்தை வளர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சாளராக இருக்கலாம் நீங்க. அதுக்கு மேல செவ்வாயோடைய ஆதிபத்தியம், யோகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஒரு கட்ட காலத்துக்கு மேல மறுபடியும் உங்களுக்கு ராகு மகாதசை வரக்கூடிய நேரம் உண்டு. உங்க தாத்தாவை நினைங்க, உயிரோட இருந்தார்னா அவருக்கு சோறு குளிப்பாட்டி அவரை தெளிவு பண்ணி அவர் ஆத்மா நல்லபடியா மரணம் ஆகுற வரைக்கும் அவரை அவருக்கு பணிவிட பண்ணுங்க. உங்க லைஃப் உச்சத்துல இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய தன்மையில அஸ்வினி, பரணி, கிருத்திகை, மேச ராசி, கிருத்திகை நட்சத்திரம், சூரியனுக்கு அதிபதியான ராசி. நீங்க தான் அரசியல்ல நம்பர் 1. அடிப்படை தொண்டன்ல இருந்து கொடி பிடிச்சி வரக்கூடிய எம்எல்ஏவாகலாம், எம்பி ஆகலாம், எம்சியும் ஆகலாம், ஏதோ ஒரு துறையில ஆசைகளை தூண்டக்கூடிய அமைப்பு, அரசியல் ஆசைகள் இந்த மேச ராசிக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகைக்கு தான் அதிகம் இருக்கு. ஏன்னா சூரியனுடைய ராசி, உடல் உஷ்ணம், கோபம் அதிகம் வரும், குணமுள்ள கோபம் வரும். சூரியனுக்கு அதிபதி ஒரு 3 வருஷமா இருந்தாலும் 15 வயசுலேயே நல்ல குரல் வளம், நல்ல பேச்சு திறமை இருக்கக்கூடிய தன்மை முடிஞ்சு அடுத்து மகா வரக்கூடிய ராகு மகாதிசை சிறப்பாக வாழுவீங்க. பெரிய வீடு, பெரிய காரு, பங்களாவோட வாழக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனா இந்த மேச ராசிக்காரங்களுக்கு குருபலன் இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடம், ராசியில இந்த குரு பகவானால உங்களுக்கு திருமணம் தடைபெற்று இருந்திருந்தா சீக்கிரம் நடக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. உச்ச நிலையில வரக்கூடிய ஒரு நேரம் உண்டு. ஆனா இந்த மேச ராசிக்கு 12வது வீட்டுல ராகு இருக்கிறனால இடம், பொருள், ஏவல் உங்களுக்கு ஏவல் பண்ணியிருப்பாங்க. உங்க வளர்ச்சி, உங்களுடைய யோகத்துக்கு உங்க சொந்த பந்தமே அக்கம் பக்கம்காரங்களே உங்களுக்கு சூனியம் பண்ணுவாங்க. அதுல இருந்து விடுபட முறையான வழிபாடு, செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடணும். லெப்டோ ரைட்டோ கையில சிகப்பு கயிறு கட்டணும். செவ்வரளி பூவை முருகனுக்கு தானம் கொடுக்கணும். முருகனை மனசீகமா மனசார நினைச்சு வந்தீங்கன்னா இந்த சூனியத்திலிருந்து நீங்க விடுபடக்கூடிய ஒரு அமைப்பும், உடல் வெப்புன்னு சொல்லக்கூடிய நோயிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பும், குடும்பத்துல சுபகாரியம் நடக்காம இருக்கு பாருங்க, அந்த சுபகாரியமும் உங்க பாதம் உங்க கண் தடம் பட்ட வீடு தெளிவா வரக்கூடிய நேரம் உண்டு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பழனி முருகன், திருச்செந்தூர் முருகன், சிறுவாபுரி முருகன், இந்த பக்கம் திருப்போரூர் முருகன், இல்லை வல்லக்கோட்டை முருகன், இல்லை வடபழனி முருகன், இவரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அரசியல்லையும் பெரிய ஆளாகலாம், ஆன்மீகத்திலையும் பெரிய ஆளாகலாம், சினிமா கலைத்துறையிலையும் உச்சகட்ட ஒரு நேரங்காலம் வரக்கூடிய நேரம் 2025. அப்ப இப்பயே உங்களை தயார் நிலையில முருகனை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா யோகம். முறையான வழிபாடு, முறையான பரிகாரங்களை பக்குவம் பண்ணிக்கிட்டா நீங்க தான் யோகக்கார். எல்லாம் நிறைவா அமையட்டும். சிவாய நம.